அன்புள்ள ஐயா இளையபெருமாள் நூற்றாண்டு அரங்கத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே, ஏவா வேலு அவர்களே, MRK Panneerselvam அவர்களே, சாமிநாதன் அவர்களே, CV Ganesan அவர்களே, நம்முடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தமிழக கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழக மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களே, மார்க்சிஸ்ட் இயக்கத்தினுடைய முன்னோடி அன்புக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவர் ஐயா பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களே, காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த மதிப்பிற்குரிய KS அழகிரி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ரவிக்குமார் அவர்களே, திரு விஷ்ணு பிரசாத் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு சிந்தனைச்செல்வன் அவர்களே, ஐயப்பன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, சபா ராஜேந்திரன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, துவக்கத்தில் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, செயலாளர் திரு ராஜாராமன் IAS அவர்களே, இயக்குநர் வைத்தியநாதன் IAS அவர்களே, மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு CV Aditya Senthilkumar IAS அவர்களே, நம்முடைய அருமை பெரியவர் ஐயா இளையபெருமாள் அவர்கள் குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை, அரசு உயர் அலுவலர்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களை, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நம்முடைய அருமை பெரியவர் ஐயா இளையபெருமாளுடைய நினைவரங்கத்தை திறந்து வைத்திருக்கிறேன்.
அது மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் பொதுமக்களுடைய குறைகளை விரைந்து தீர்க்க மாபெரும் முன்னெடுப்பாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற முன்னெடுப்பு மூலமா பொதுமக்களான உங்ககிட்ட இருந்து வாங்கின மனுக்களுக்கு 100 நாட்கள்ல தீர்வு காண்பேன், நடவடிக்கை எடுப்பேன்னு உறுதியளிச்சிருந்தேன். சொன்ன மாதிரியே முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு ஒரு தனி துறையை உருவாக்கி அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது. இதனால நம்ம அரசு மேல் நம்பிக்கை வச்சு இன்னும் பல மனுக்களை வழங்க தொடங்கினாங்க. அதுக்காக முதல்வரின் முகவரி என்ற தனித்துறையை உருவாக்கணும். அடுத்து மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க 5000 முகாம்கள் நடத்தி பல லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டோம். இதுவரை ஆட்சிக்கு வந்து மனுக்களை பெற்று அதன் மேல் தீர்வு கண்ட விவரங்களை நேற்று கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா IAS அவர்கள் விரிவாக தொலைக்காட்சிக்கு பத்திரிகைகளுக்கு அவர் எடுத்துச் சொன்னார். இப்போ அதன் அடுத்த கட்டமா உங்களில் ஸ்டாலின் முகாம்களை தொடங்கி இருக்கோம். மொத்தம் 10,000 முகாம்கள் நடக்க போகுது. தன்னார்வலர்கள் வீடு வீடாக வந்து உங்களை சந்திச்சு முகாம் நடக்கிற நாள், இடம் உள்ளிட்ட எல்லா தகவல்களையும் சொல்லிடுவாங்க. என்னென்ன ஆவணங்களை நீங்க முகாமுக்கு கொண்டு வரணும் என்ற தகவலையும் சொல்லி விண்ணப்பங்களை கொடுத்துருவாங்க. மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அது உள்ளிட்ட 46 சேவைகள் தொடர்பாக தீர்வு காண விண்ணப்பங்களை கொடுக்க போறோம். தகுதி இருந்தும் 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைக்காதவங்க உங்க ஏரியாவில், அதாவது உங்க பகுதியில் முகாம் நடக்கிற அன்னைக்கு விண்ணப்பங்களை கொடுத்தா போதும். நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு நிச்சயமா உரிமை தொகை வழங்கப்படும்.
இந்த திட்டத்தோட நோக்கமே மக்கள் வசிக்கிற பகுதிக்கு சென்று அரசோட சேவைகளையும் திட்டங்களையும் வழங்குறதுதான். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம். அந்த வரிசையில இந்த முன்னெடுப்புல அரசு அலுவலர்களும் அதிகாரிகளும் உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த முகாம்கள் நடக்கிற இடங்கள்ல மருத்துவ முகாம்களும் சேர்த்து நடைபெறும். இப்படி மக்களான உங்களோட தேவையை அறிந்து தீர்த்து வைக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. எதிர்காலத்துக்கான கட்டமைப்புகளை வலுப்படுத்துகிற அதே நேரத்தில் நிகழ்காலத்துல நம்ம நெஞ்சை நிமித்து நடைபோட கடந்த காலத்துல தமிழ் சமுதாயத்தோட விடியலுக்கும் உயர்வுக்கும் உழைச்ச மாமனிதர்களையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில தான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒளிவிளக்கா நிலை சார்ந்த அரசியலின் அடையாளமா விளங்கின பெரியவர் ஐயா இளைய பெருமாளுடைய நூற்றாண்டு நினைவரங்கத்தை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சின்னு சொல்றதை விட பெருமை அடைகிறேன் என்றுதான் சொல்லணும். சமூக சீர்திருத்த தலைவர்களான அயோத்திதாச பண்டிதர், தாத்தா Rettamalai Srinivasan, M C Raja, N Sivaraj, L C Gurusamy, Swami Sahajanandar வரிசையில கம்பீரமா போராடியவர் தான் நம்முடைய அருமை பெரியவர் இளைய பெருமாள் அவர்கள். நந்தனை மறித்த சிதம்பரம் மண்டல பிறந்து நாடு முழுவதும் பட்டியலின மக்களுக்கான உரிமைகளை அந்த வாசலை திறந்தவர் ஐயா இளைய பெருமாள் அவர்கள். அவருக்கு சிதம்பரத்தில் நம்முடைய எழுச்சி தமிழர் ஆரியர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய திருமாவளவன் நினைவரங்கத்தை நான் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறேன். திருமா அவர்கள் சிதம்பரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, சிதம்பரத்தினுடைய சீர்திருத்த பிள்ளையாக அவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தன்னுடைய எழுத்தால் துணை நிற்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ரவிக்குமார் அவர்கள் தனது பேச்சால் துணை நிற்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த விழாவுக்கு உங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களும், தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களும், முத்தரசன் அவர்களும், பேராசிரியர் ஐயா காதர்மொழியின் அவர்களும், KS. அழகிரி அவர்களும், வேலுமுருகன் அமைப்பு எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா இளையபெருமாள் அவர்களுக்காக மட்டுமல்ல, அதற்காக மட்டும் வந்திருப்பதாக நான் கருதவில்லை. நமது திராவிட மாடல் அரசினுடைய அனைத்து சமூக நீதி திட்டங்களுக்கு துணையாக இருப்பவர்கள் இவர்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள். அதனால் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மேடையில பெரியாரிய வழியில் வந்த திராவிட இயக்க தலைவர்கள், மார்க்சிய சிந்தனையை கொண்டிருக்கக்கூடிய பொது இயக்கத்துடைய தலைவர்கள், காந்திய வழியில் வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இதுதான் ஓரணிகள் தமிழ்நாடு. அதைத்தான் திருமாவளவன் இங்கே பெரியவர் குறிப்பிட்டு சொன்னார். நானும் அதை வழிமொழிகிறேன், உறுதியோடு சொல்கிறேன். தமிழ்நாடு இப்படி ஓரணியில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே வலிக்காது, வலிக்காது. பெரியவர் ஐயா இளையபெருமாள் அவர்கள் பள்ளியிலே படிக்கும் போது தீண்டாமோடு அடையாளமாக இருந்த இரட்டைப்பானை முறையை எதிர்த்து போராடினவர். ராணுவத்தில் பணியாற்றினப்போ அங்கும் பாகுபாடு நிலவுவதை பார்த்து அவருக்கே உரிய துணிச்சலோடு உயர் அதிகாரிக்கு புகார் அளித்து அந்த பாகுபாடுகளை களைய காரணமாக இருந்தார். ராணுவத்தில் ஓராண்டு காலம் பணியாற்றின பெரியவர் இளையபெருமாள் அவர்கள் மீண்டும் இந்த பகுதிக்கு வந்து ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திலையும் தஞ்சை மாவட்டத்திலையும் 1940 முதல் 1970 வரை நடந்த மிகப்பெரிய சமூக போராட்டங்களை முன்னெடுத்தவர். 1946 தன்னுடைய 21வது வயசுல 2000 பேரை திரட்டி போராட்டம் நடத்தினவர். பரங்கிப்பேட்டையில பட்டேல் சமூகத்தினர் செருப்பு போடக்கூடாது இருந்த அந்த அக்கிரமத்திற்கு எதிராக போராடினவர். எங்கேயாவது பறை அடிக்கப்பட்டா உடனே இங்கே சென்று தடுத்து நிறுத்திடுவார். இதுக்காக பல வழக்குகளை எதிர்கொண்டார். பல பொய் வழக்குகளில் சிக்கி 6 மாசம் சிறை தண்டனை பெற்றார். நிலமற்ற கூலி தொழிலாளர் உரிமைக்காக போராடினார். இப்படி இதை தொடர்ச்சியாக போராடினதுதான் ஆதிதிராவிட மக்களிடையே எழுச்சி ஏற்பட காரணமாக இருந்தது. இப்படி சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களோடு உரிமைகளுக்காக போராடின பெரியவர் இளையபெருமாள் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைந்து 1952ஆம் ஆண்டு விடுதலை இந்தியாவில் நடந்த முதல் பொது தேர்தலில் 27 வயது இளைஞராக இருந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில அவர் போட்டியிட்டு வென்றார். MP ஆகி டெல்லியில புரட்சியாளர் அம்பேத்கரை அவர் சந்திக்கிறார். இவ்வளவு இளவயசுல எம்பியாக வந்திருக்கீங்களா, அந்த மக்களுக்காக இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்கன்னு அண்ணல் அம்பேத்கர் கேட்டப்போ, தென்னார்காடு மற்றும் தஞ்சை மாவட்டங்கள் அவர் நடத்தின மனித உரிமை போராட்டங்கள், தீண்டாமை எதிர்ப்பு போராட்டங்களை பட்டியலிட்டு சொன்னதை கேட்டு ஆனால் அம்பேத்கர் அவர்கள் ஆச்சரியத்தோடு பாராட்டினார். மக்களுடைய உரிமைக்காகவும் சமூக விடுதலைக்காக போராடின ஐயா இளையபெருமாள் அவர்கள் 1980 முதல் 1984 வரை எழும்பூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு கமிட்டியினுடைய தலைவர், இப்படி ஏராளமான பொறுப்புகளை வச்சு தொண்டாற்றி இருக்கிறார். இந்த பொறுப்புகளில் முக்கியமானது பட்டியல் பழங்குடியின மக்களின் மேன்மைக்காக 1965ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அகில இந்திய ஆணையத்தோட தலைமை பொறுப்பை அவர் வகித்ததுதான். 3 ஆண்டு காலம் இந்தியா முழுக்க பயணிச்சு சாதி கட்டமைப்பையும் தீண்டாமை கொடியை ஆய்வு செஞ்சு அவர் கொடுத்த அறிக்கை இந்திய சமூக அமைப்போடு சாதி அவர்களை மறைக்காம துல்லியமாக வெளிப்படுத்துச்சு. அதனால அந்த அறிக்கை வெளியே வரக்கூடாதுன்னு சில தடுக்க பார்த்தாங்க. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிற நாள்ல அவர் தங்கியிருந்த அறையில அவரை தாக்குதல் செய்வதற்காக முயற்சித்தாங்க, செஞ்சாங்க. அங்கிருந்து அவர் தப்பிச்சு வந்து அறிக்கையை தாக்கல் செஞ்சார். இப்படி தாக்குதல் நடக்கிற முன்னாடியே தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பியாக இருந்த இரா செழியன் அவர்களுக்கு அந்த அறிக்கையை காப்பியை கொடுத்து வைத்திருந்தார். அதனால்தான் திட்டமிட்டபடி அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் அவரால் தாக்கல் செய்ய முடிந்தது. பிற்காலத்தில் கொண்டு வரப்பட்ட வன்கொடுமை தடுப்புச் சட்டத்துக்கு அடித்தளமே பெரியவர் இளையபெருமாள் கமிட்டியோட அறிக்கை தான். தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் 1971ஆம் ஆண்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து தந்தை பெரியாரின் நெஞ்சிலே தைத்த முல்லை அகற்ற நினைச்சார். அதுக்கு எதிராக வழக்கம் போல அந்த சிலர் உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்போ கழக அரசு தாக்கல் செய்த மனுவில் சமூக சீர்திருத்தத்துக்காக அமைக்கப்பட்ட இளையபெருமாள் கமிட்டி அறிக்கை அடிப்படையில தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி இருந்துச்சு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற சட்டம் சொல்லும்னு சொல்றதுக்கும் இளையபெருமாள் கமிட்டி அறிக்கை தான் உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் ஆதாரமாக சுட்டி காட்டுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் 29 அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட்டு பல்வேறு கோயில்களில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் பெரியவர் இளையபெருமாளுடைய அறிக்கையும் அதற்கு ஒரு முக்கியமான காரணம். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், தோழர் ஜீவா, பெருமகர் காமராசர்னு மிகப்பெரிய தலைவர்களுடைய நன்மதிப்பு பெற்றவர் ஐயா இளையபெருமாள் அவர்கள். தீண்டப்படாத மக்களுக்கு கல்வி அளிப்பது மூலமா அவங்களை தீண்டாமை இழிவிலிருந்து மீட்டெடுக்க முடியும்னு சுவாமி சகஜானந்தர் திடமா நம்பினார். அதுக்காக நந்தனாரையே ஒரு அடையாளமாக அவர் தேர்ந்தெடுத்துட்டார். அப்படிப்பட்ட சுவாமி சகஜானந்தரை பெரியவர் இளைய பெருமாள் பின்பற்றினார். பெரியவர் இளைய பெருமாள் மேல தலைவர் கலைஞர் மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார். இளைய பெருமாள் அவர்கள் சிதம்பரத்தை சார்ந்த என்பதால் சம்பந்தின்னு வாயுரை கூப்பிடுவார். என்னுடைய பெரியம்மா பத்மாவுடைய ஊர் இந்த சிதம்பரம் தான். அந்த குடும்ப பாச உணவோடு தான் தலைவர் கலைஞர் அவர்கள் பழகினார். 1980ஆம் ஆண்டு தேர்தலில் தலைவர் கலைஞர், அம்மையார் இந்திரா காந்தி, பெரியவர் இளையபெருமாள் ஆகிய 3 பேரும் திறந்த வெளி கார்ல ஒரு உறவாக வாழ்க்கை கேட்ட காட்சியை இன்னைக்கும் யாராலும் மறக்க முடியாது. 1998ஆம் ஆண்டு அந்த அம்பேத்கர் பெயரிலான தமிழ்நாடு அரசின் விருதை நம்முடைய திருமா அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதைப் போல முதன் முதலா பெரியவர் இளையபெருமாளுக்குத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அதை தேர்ந்தெடுத்து வழங்கினார். அதே போல ஐயா இளையபெருமாள் அவர்கள் சமூக நீதி மாநாட்டை சென்னையில் நடத்தினப்போ அதை தொடங்கி வச்சு சிறப்புரையாற்ற முதலமைச்சர் கலைஞரைத்தான் அழைச்சிருந்தார். அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு நட்பு. சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேருமே 1924ஆம் ஆண்டு ஜூன் மாசம் பிறந்திருக்காங்க. கலைஞர் ஜூன் 3ஆம் தேதி, பெரியவர் இளையபெருமாள் ஜூன் 26ஆம் தேதி. சலிப்பேறாத சமூக தொண்டர்னு இளையபெருமாள் அவர்கள் தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்வார். இந்த நட்போடு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பெரியவர் இளையபெருமாளுடைய பணிகளை சிறப்பிக்க இந்த கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அவருக்கு நூற்றாண்டு நினைவரங்கம் அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 2023ஆம் ஆண்டு 110 விதியை பயன்படுத்தி நான் அறிவித்தேன். இது ஏதோ பெரியவர் இளையபெருமாளுக்கு புகழ் சேர்க்க மட்டும் நினைச்சாதீங்க. இது திராவிட மாடல் அரசு அவருக்கு செலுத்துகிற நன்றி கடன். இப்படிப்பட்ட அடையாளங்களால், குறியீடுகளால், நினைவுச் சின்னங்களால் மட்டுமல்ல, உண்மையான சமூக நீதி அரசா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நன்மைக்காகவும் செயல்களையும் பல சாதனைகளை செஞ்சிருக்கிறோம். லிஸ்ட் பெருசா இருக்கு, சொல்ல நேரம் தான் இல்லை. ஆனால் நெஞ்சு நிமித்து சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், தமிழ்நாடு வரலாற்றிலேயே திராவிட மாடல் அரசு தான் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடி மக்களுக்கு அதிகமான திட்டங்களை தந்திருக்கிறோம். ஆனால் இந்த திட்டங்கள் மட்டும் போதுமானு கேட்டா போதாது. சுயமரியாதை சகோதர சமூகத்தை உருவாக்க நாம இன்னும் நெடுந்தூரம் பயணிக்கணும். அதையும் திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருது. அப்படித்தான் காலனி என்று சொல்ல அரசு ஆவணங்களிலிருந்து நீக்கணும்னு முடிவு பண்ணோம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய சாதி பேரிலிருந்து இருக்கக்கூடிய இறுதி எழுத்து இன் என முடியாம இர் என்ற விகுதியோடு மரியாதையா இருக்கணும்னு பிரதமர்கிட்டே கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதற்காக தொடர்ந்து போராடுவோம். சாதி அடையாளத்தோடு இருந்த பள்ளி கல்லூரி விடுதிகளை இனி சமூக விடுதிகள்னு மாற்றி இருக்கிறோம். நம்முடைய செயல்கள் மூலம் இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் மாறிடும்னு நான் சொல்ல வரல. சமூக விடுதலை பயணம் என்பது நீண்ட நெடிய பயணம், அதுக்கு காலம் பிடிக்கும். ஆனால் எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். நிச்சயம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாற்றுவேன். அதற்காக திராவிட மாடல் சமூக விடுதலை தன்னோட பங்களிப்பை எப்பவும் உறுதியாக செலுத்துவோம். அதற்கு பெரியவர் இளையபெருமாள் போன்ற தலைவர்கள் வாழ்வும் அவருடைய பணியும் நமக்கு வழிகாட்டட்டும். ஐயா இளையபெருமாள் புகழ் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.